வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஆயிரத்து ஐநூறு பேருக்கு துப்பாக்கிகள் மஹிந்த வழங்கியதாக வெளியான பரபரப்பு தகவல். லெபனானில் பதற்றம், முப்பத்தி இரண்டு இலங்கையர்கள் தூதரகத்தில் தஞ்சம். விபச்சார விடுதி உரிமையாளர் உட்பட இருவர் கைது. மூன்றாம் உலகப் போரின் விளிம்பில் உலகம், அமெரிக்க நிர்வாகமே காரணம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம். முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன இலங்கை செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் அரசாங்கத்தின் காலப்பகுதியில் அவரது மகன் யோஷித ராஜபக்ச, எவன்கார்டு உரிமையாளர் நிஷங்க சேனாதிபதி, முன்னாள் அமைச்சர் யோன்ஸ்டன் பெர்னாண்டோ மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு துப்பாக்கிகள் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் யோன்ஸ்டன் பெர்னாண்டோவிற்கு எட்டு துப்பாக்கிகளும், நிஷங்க சேனாதிபதிக்கு ஒன்பது துப்பாக்கிகளும், யோஷித ராஜபக்சவிற்கு ஏழு துப்பாக்கிகளும் வழங்கப்பட்டுள்ளன. அவற்றின் மொத்த எண்ணிக்கை இருபத்தி நான்கு ஆகும். எம் எம் ஒன்பது ரக பதினாறு துப்பாக்கிகளும் அதில் உள்ளடங்குகின்றன. இந்த துப்பாக்கிகளை விரைவில் பாதுகாப்பு அமைச்சிடம் ஒப்படைக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிகளை எதிர்வரும் நவம்பர் ஏழாம் திகதிக்கு முன்னர் மீள வழங்கவில்லை எனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதினாறாம் ஆண்டு முப்பத்தி மூன்றாம் இலக்க துப்பாக்கி கட்டளை சட்டத்திற்கமைய சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. துப்பாக்கிகளுக்கு சொந்தமான ரவைகளை கடற்படைக்கு சொந்தமான வெலிசரையில் அமைந்துள்ள களஞ்சிய சாலைக்கு குறித்த தினத்திற்கு முன்னர் வழங்குமாறு கோரப்பட்டுள்ளது.
மாகாண சபைகளுக்கான தேர்தலை விரைவில் நடத்துவது அரசமைப்பின் பதிமூன்றாம் திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்த உதவும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் வலியுறுத்தியுள்ளார். நேற்று வெள்ளிக்கிழமை இலங்கை வந்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து பேசினார். இது தொடர்பில் இந்திய வெளிவிவகார அமைச்சு விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், இலங்கையின் ஐக்கிய ஆழ்புல ஒருமைப்பாடு, இறைமை ஆகியவற்றை பேணும் அதேவேளை தமிழர்கள் உட்பட அனைத்து சமூகத்தினரதும் சமத்துவம், நீதி, கௌரவம், சமாதானம் ஆகியவற்றிற்கான அபிலாஷைகளுக்கு இந்தியா ஆதரவளிக்கின்றது. அரசமைப்பின் பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும். இந்த நோக்கத்தை அடைய மாகாண சபைகளுக்கான தேர்தலை விரைவில் நடத்துவது உதவும் என்றுள்ளது. பாதாள உலக கும்பலைச் சேர்ந்தவரும் பிரபல போதைப் பொருள் கடத்தல்காரருமான படோவிட்ட அசங்கவின் உதவியாளர்கள் இருவர் போலீஸ் விசேட அதிரடி படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். தெஹிவளை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மெதவல்ல பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தெஹிவளை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய நபரும் அறுபத்தி ஏழு வயதுடைய பெண்ணுமே கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து ஆறு கிராம் தொள்ளாயிரத்து ஐம்பது மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள், ஒரு கிராம் நூற்றி தொண்ணூறு மில்லிகிராம் ஹெரோயின் மற்றும் நாற்பது போதை மாத்திரைகள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளது. இதனை அடுத்து சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக தெஹிவளை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். கல்கிசை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சொலமன் பீரிஸ் மாவத்தை பகுதியில் மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் இயங்கி வந்த விபச்சார விடுதியொன்றின் உரிமையாளர் உட்பட இருவர் நேற்று காலை கைது செய்யப்பட்டுள்ளதாக கல்கிசை போலீசார் தெரிவித்துள்ளனர். கல்கிசை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கும்புரேகம பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய உரிமையாளரும் நுவரெலியா பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதுடைய பெண்ணொருவருமே கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கல்கிசை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு.
அடுத்து வருவன உலக செய்திகள்.
இஸ்ரேல் ஈரான் இடையே ஏற்பட்டுள்ள மோதல் மூன்றாம் உலக போரிற்கு வழிவகுத்துள்ளதாக தெரிவித்த முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இவ்வாறானதொரு மோசமான சூழ்நிலைக்கு அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் நிர்வாகமே காரணம் என குற்றம் சுமத்தியுள்ளார். தான் ஜனாதிபதியாக இருந்த சந்தர்ப்பத்தில் ஈரான் குழு கட்டுப்பாட்டில் இருந்ததாக கூறிய அவர் அவர்களுக்கு பண நெருக்கடியும் இருந்ததாக சுட்டிக்காட்டியுள்ளார். இதனால் ஒப்பந்தங்களை ஏற்படுத்துவதில் மாத்திரமே அவர்கள் குறியாக இருந்ததாக கூறிய ட்ரம்ப் கமலா ஹாரிஸ் துணை ஜனாதிபதியானதிலிருந்து ஈரானுக்கு நிதியை வாரி இறைத்தார். இதன் காரணமாக அவர்கள் தீவிரவாதத்தை ஏற்றுமதி செய்கின்றனர் என்றும் குற்றம் சுமத்தினார். தனது ஆட்சி காலத்தில் மத்திய கிழக்கு நாடுகளில் போர் என்பது இருக்கவில்லை என்று அமெரிக்காவை வழிநடத்த திறமையில்லாத இருவரால் உலகம் இப்போது மூன்றாம் உலக போரின் விளிம்புக்கு இட்டுச் செல்லப்பட்டுள்ளது என்றும் கூறினார். இதனிடையே இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சர் இஸ்ரேல் ஹட்ஸ் ஐக்கிய நாடுகள் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரேஸ் நாட்டிற்கு நுழைவதற்கு தடை விதித்தார். இஸ்ரேல் மீதான ஈரான் தாக்குதலை ஐநா பொதுச் செயலாளர்கள் கண்டிக்கவில்லை என்றும் தீவிரவாதிகள் மற்றும் கொலைக்காரர்களுக்கு ஆதரவாக அவர் செயல்படுவதாகவும் இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சர் குற்றம் சுமத்தியுள்ளார். இஸ்ரேல் மீதான தாக்குதலை கண்டிக்காத எவரும் எங்கள் நாட்டு மண்ணில் கால் வைக்க கூடாது என அவர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இந்நிலையில் அவர் அறிவிப்பை தொடர்ந்து அன்டோனியோ குட்ரெஸ்டில் ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சிலில் ஆதரவு தெரிவித்தது. மத்திய கிழக்கில் பதற்றங்கள் அதிகரித்து வரும் சூழலில் ஐநா பொதுச் செயலாளர் அல்லது ஐக்கிய நாடுகள் சபையுடன் தொடர்பு கொள்ளாத எந்த ஒரு முடிவும் எதிர்மறையானது என பதினைந்து உறுப்பினர்களை கொண்ட பாதுகாப்பு சபை அறிக்கையொன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. லெபனான் மீதான தாக்குதல் ஒருபுறம் இருக்க காசா மீதும் இஸ்ரேல் தாக்குதல்களை மேற்கொண்டு நடத்தி வருகின்றது. இஸ்ரேல் மீதான ஈரானின் ஏவுகணை தாக்குதலுக்கு பிரித்தானியா, பிரான்ஸ், ஜேர்மன், ஜப்பான் உள்ளிட்ட நாடுகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. இவ்வாறானதொரு சூழலில் நாளுக்கு நாள் மத்திய கிழக்கில் அதிகரிக்கும் போர் பதற்றம் உலக நாடுகளை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. லெபனானில் நிலவும் பதற்றம் காரணமாக முப்பத்தி இரண்டு இலங்கையர்கள் லெபனானில் உள்ள இலங்கை தூதரகத்தில் தஞ்சமடைந்துள்ளனர். பெய்ரூட்டில் உள்ள இலங்கை தூதரகம் அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருவதாக வெளிவிவகார அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது. தூதரகம் அப்பகுதியில் உள்ள இலங்கையர்களுடன் தொடர்பை பேணி வருகின்றது. இஸ்ரேல் லெபனான் மோதல் காரணமாக இலங்கை பிரஜைகள் எவரும் பாதகமான விளைவுகளை இதுவரை எதிர்கொள்ளவில்லை என வெளிவிவகார அமைச்சர் மேலும் உறுதியளித்துள்ளது.
இதேவேளை இலங்கையிலிருந்து இஸ்ரேலுக்கான விமானங்கள் வழமையாக இயங்க ஆரம்பித்துள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதரகம் அறிவித்துள்ளது. ஈரானின் ஏவுகணை தாக்குதல்களால் இரண்டு நாட்களாக இடைநிறுத்தப்பட்டிருந்த துபாய் மற்றும் அபுதாபியிலிருந்து இஸ்ரேலுக்கான விமானங்கள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இஸ்ரேலுக்கு செல்ல திட்டமிடுபவர்கள் விமான நிலையத்திற்கு செல்வதற்கு முன் அவர்களின் விமானங்களின் நிலை குறித்து தொடர்புடைய அதிகாரிகளுடன் கலந்துரையாடுமாறு தூதரகம் அறிவித்துள்ளது. இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல்களின் விளைவாக நூற்றி இருபத்தி ஏழு குழந்தைகள் மற்றும் இருநூற்றி அறுபத்தி ஒரு பெண்கள் உட்பட சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். ஹிஸ்புல்லாவின் பிற தகவல் தொடர்பு வசதிகளை இலக்கு வைத்து இஸ்ரேலின் ஒழுங்கமைக்கப்பட்ட தாக்குதல்களால் மோதல் மேலும் தீவிரமடைந்துள்ளது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. மகளிர் டி டுவெண்டி உலக கிண்ணத்தில் பாகிஸ்தானுக்கு எதிரான தனது முதல் போட்டியில் முப்பத்தி ஒரு ஓட்டங்களால் தோல்வியை சந்தித்த இலங்கை அணி இன்று முக்கியமான போட்டியில் நடப்பு சாம்பியன் ஆஸ்திரேலியாவை எதிர்கொள்ளவுள்ளது. மகளிர் டி டுவெண்டி உலக கிண்ண போட்டி ஐக்கிய அரபு ராச்சியத்தில் நேற்று முன்தினம் ஆரம்பமானது. இதில் ஏ குழுவில் இடம்பெற்றிருக்கும் இலங்கை மகளிர் அணி பாகிஸ்தான் அணி நிர்ணயித்த நூற்றி பதினேழு ஓட்ட வெற்றி இலக்கை எட்ட முடியாமல் தோல்வியை சந்தித்தது. சார்ஜாவில் நடந்த இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வென்று துடுப்பெடுத்தாடிய பாகிஸ்தான் அணி இருபது ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி பதினாறு ஓட்டங்களையே பெற்று அணி தலைவி சமரி ஆத்தபத்துவுடன் உதேசிகள் பிரபோதனி மற்றும் சுகந்திகா குமாரி தலா மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இந்நிலையில் பதிலெடுத்தாட இலங்கை மகளிர்கள் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை பறிகொடுக்க இருபது ஓவர்களுக்கு ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து எண்பத்தி ஐந்து ஓட்டங்களையே பெற்றனர். ஆரம்ப வீராங்கனை விஷ்மி குணரத்ன மற்றும் நிலஷிகா சில்வா ஆகியோர் மாத்திரமே இரட்டை இலக்க ஓட்டங்களை பெற்றனர். இந்த தோல்வியுடன் ஏ குழுவில் பின்தங்கியிருக்கும் இலங்கை அணி இன்று ஷார்ஜாவில் ஆரம்பமாகும் போட்டியில் ஆஸ்திரேலியா அணியை எதிர்கொண்டுள்ளது. பத்து அணிகள் பங்கேற்றிருக்கும் டி டுவெண்டி உலக கிண்ணத்தில் இரு குழுக்களாக பிரிக்கப்பட்டு நடைபெற்று வரும் ஆரம்ப சுற்று போட்டியில் ஒவ்வொரு குழுவிலும் முதல் இரு இடங்களை பெறும் அணிகளே அரையிறுதிக்கு தகுதி பெறும். இந்நிலையில் முதல் போட்டியில் தோல்வியை சந்தித்திருக்கும் இலங்கை மகளிர் அரையிறுதி வாய்ப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமானால் இன்றைய போட்டியில் வெல்வது கட்டாயமாக அமையும்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் கொடகும்புர கன்சல்டன்சி கம்பெனி பிரைவேட் லிமிடெட்.
எங்களிடம் permanent resident visa, Visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம். முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.